தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும், காலமெல்லாம் ஏழை எளிய மக்கள் மீது அன்பும் பண்பும் பற்றும் பாசமும் கொண்டு நல்லாட்சி நடத்திய நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி, இன்று இங்கு இப்பொழுது நம்முடைய சென்னை மாநகர் புறநகர் கழக தொண்டர்களின் உரிமை மீட்கும் குழுவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிறப்பான கூட்டத்திற்கு வருகை புரிந்து நல்ல பல ஆதரவை தந்ததோடு மட்டுமல்லாமல் காலத்தின் அருமை கருதி எனக்கு வழிவிட்டு இங்கு நல்ல ஆதரவு வந்து கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்கள் உயர் திரு இணை ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் வைத்திலிங்கம் அவர்களை, இந்த சிறப்பான நிகழ்வு நடைபெறுவதற்கு முன்னின்று அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பான முறையில் செய்து தந்திருக்கின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் அன்பிற்கினிய அருமை அண்ணன் திரு ஜே சி டி பிரபாகர் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற துணை ஒருங்கிணைப்பாளர் சட்ட வழக்கறிஞர் அன்பிற்கினிய அருமை சகோதரர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னாலே நல்ல பல கருத்துக்களை தனக்கே உரிய பாணியில் சிறப்புரையாக தந்திருக்கின்ற கழக கொள்கை உறுப்பு செயலாளர் திரு புகழேந்தி அவர்களே, எனக்கு முன்னால் நல்ல பல கருத்துக்களை எழுச்சியோடு இங்கு உரையாற்றியிருக்கின்ற கொள்கை பரப்பு செயலாளர் உயர் திரு திரு மருது அழகராஜ் அவர்களை, புதுவை மாநிலத்தினுடைய செயலாளர் திரு ஓம் சக்தி சேகர் அவர்களை, இந்த நல்ல நிகழ்வு சிறப்பான முறையில் இங்கு நடைபெறுவதற்கு ஒருங்கிணைந்து நல்லதொரு ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற திரு என் கே அச்சுதன் அவர்களை, மாவட்ட கழக செயலாளர் திரு கொளத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை, திரு மகிழன்பன் அவர்களே, திரு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு வி என் பி வெங்கட்ராமன் அவர்களை, திரு எம் எம் பாபு அவர்களை, திரு பி எஸ் சிவா அவர்களை, ரட்சன் அம்பிகாவதி அவர்களை, திரு ஜே கே ரமேஷ் அவர்களை, திரு எம் கே சதீஷ் அவர்களை, திரு துரைப்பாண்டி அவர்களை, திரு சுந்தரராஜ் அவர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர்கள் திரு சிவில் முருகேசன் அவர்களே, திரு என் பசுபதி அவர்களை, திருமதி மஞ்சுளா அவர்களை, கழக மாநில நிர்வாகிகள், கழக இலக்கிய அணி செயலாளர் திருமதி இறை தாமரை அவர்களை, கழக வழக்கறிஞருடைய செயலாளர் திரு திருமாறன் அவர்களை, கழக வழக்கறிஞர் அணி தலைவர் திரு ஆர் வி பாபு அவர்களை, கழக மீனவரணி செயலாளர் திரு கோசு மணி அவர்களை, திருமதி கழக மருத்துவர் அணி செயலாளர் திருமதி ஆதிரா நேவிஸ் அவர்களை, சென்னை மண்டலத்தினுடைய ஐடி விங் செயலாளர் திருமதி உஜயினி அவர்களை, இந்த சிறப்பான நிகழ்வுக்கு வருகை புரிந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை, பொறுப்பாளர்களை, ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழக மாநில நிர்வாகிகளை, மாநில இணை துணை நிர்வாகிகளை, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களை, வட்ட கழகத்தினுடைய செயலாளர்களை, வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, வருகை புரிந்திருக்கின்ற கழகத்தின் அனைத்து நிலைகளிலும் பணியாற்றி கொண்டிருக்கின்ற பொறுப்பாளர்களை, நிர்வாகிகளை, வருகை புரிந்திருக்கின்ற பெரியவர்களை, பேரன்பு கொண்ட தாய்மார்களை, வருகை புரிந்திருக்கின்ற நண்பர்களை, அன்பர்களை, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய பணிவான நன்றி கலந்த நல் வணக்கத்தினை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு முன்னாலே பேசியவர்கள் நல்ல பல கருத்துக்களை, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் மிக சிறப்பாக உங்களிடையே எடுத்துச் சொன்னார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாபெரும் இயக்கத்தை தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்கள் இயக்கமாக இதை உருவாக்கினார்கள்.
பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான முதலமைச்சராக, நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக தமிழக மக்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற தலைவராக தமிழகத்தை உருவாக்கினார்கள். புரட்சி தலைவர் அவர் மறைக்கு பின்னால் இதை எதை உண்டாக்க புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலராக பணியாற்றி நம்முடைய இயக்கத்திற்கு வந்த வேதனைகள், சோதனைகள், இந்த இயக்கத்தை அழித்து விட வேண்டும் என்ற எதிர்க்கட்சிகள் செய்த சதி சூழ் சதி வேலைகள், சூழ்ச்சிகள் இவைகளெல்லாம் எதிர்கொண்டு தன் மீது போடப்பட்ட வழக்குகளை எல்லாம் எதிர்கொண்டு அதில் வாதாடி தான் ஒரு நிரபராதி என்ற புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் நிரூபித்து இந்த இயக்கத்தை வலுவான இயக்கமாக, திராவிட இயக்கத்தினுடைய பரிணாம வளர்ச்சியாக தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதை எதையே உண்டாக்கிய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள், சமுதாய சீர்திருத்தத்திற்காக வாழ்ந்தவர் தந்தை பெரியார், தமிழ் சமுதாயம் தலைநிமிர்ந்து நடப்பதற்காக வாழ்ந்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள், ஏழை தாய்மார்களின் கண்ணீரை துடைப்பதற்காக வாழ்ந்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இந்த முப்பெரும் தலைவர்களின் அன்பு, அறிவு, ஆற்றல் ஆகிய குணங்களை ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாதான் என்பது நாடு மக்கள் நன்கறிந்து அனைத்து தர மக்களும் ஜாதி வித்தியாசம் இல்லாமல், மதங்கள் வித்தியாசம் இல்லாமல் மாண்புமிகு அம்மா அவர்களை அம்மா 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 என்று மூளை முடுக்கில் இருக்கின்ற, பட்டி தொட்டியில் இருக்கின்ற, நகரத்தில் இருக்கின்ற அத்தனை மக்களும் பாசத்தோடு, நேசத்தோடு, தாய் அன்போடு அழைக்கின்ற ஒரு நல்ல சூழலை புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் மறைகின்ற பொழுது பதினாறு லட்சம் உறுப்பினர் கொண்ட நம்முடைய இயக்கம் மாண்புமிகு இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முப்பது ஆண்டு காலம் கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு அம்மாவுடைய காலத்தில் ஒன்றரை கோடிக்கு மேற்பட்ட தூய தொண்டர்களை கொண்ட மாபெரும் இயக்கமாக எந்த கொம்பாதி கொம்பனாலும் வசையும் வந்தாலும் அசைக்க முடியாத எஃகு கோட்டையாக மாண்புமிகு அம்மா அவர்கள் கழகத்தை உருவாக்கி தந்தார்கள். இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டனாக இருப்பதே நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமையை மாண்புமிகு அம்மா அவர்கள் உருவாக்கினார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கழகம் எப்படி எதிர்காலத்தில் அனைத்து மக்களுடைய நன்மதிப்பையும் பெற வேண்டும், தொண்டர்களுக்கான இயக்கமாக, தொண்டர்கள் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்தில் பல நூறாண்டுகள் கடந்தாலும் அது எப்படி செயல்பட வேண்டும் என்று கழக சட்ட விதிகளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வகுத்து தந்தார்கள். அந்த வதி அந்த விதிகளின்படிதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு அம்மா அவர்களும் கழகத்தை வழிநடத்தி வலிமையான இயக்கமாக தங்களுடைய காலம் வரை காப்பாற்றினார்கள் என்பதனை நாமெல்லாம் நன்றாகவே அறிவோம். தமிழக மக்களும் நன்றாகவே அறிவார்கள். இந்த இயக்கம் தொண்டர்களுக்கான இயக்கமாக உருவாகின்ற பொழுது கழகத்தில் இருக்கின்ற சட்ட விதிகளை சில விதிகள் மட்டும் திருத்தலாம், மாற்றலாம் என்ற நிலையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாய்ப்பு தந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு விதியை மட்டும் எந்த காலத்திலும் மாற்றம் உணவோ ரத்து செய்யவோ திருத்தம் செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆணையிட்டு அந்த சட்ட விதியில் கூறியிருந்தார்கள். கழகத்தினுடைய பொதுச் செயலாளரை கழகத்தினுடைய தொண்டர்கள், கீழ்நிலையில் இருக்கின்ற தொண்டர்கள் அனைவரும், கழகத்தினுடைய அதிகாரபூர்வமான உறுப்பினர்கள் அனைவரும் தேர்தல் மூலம் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியை மட்டும் யாரும் எந்த காலத்திலும் திருத்தக்கூடாது என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்ட விதியை வகுத்து தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சட்ட விதி கல் நெஞ்சம் படைத்தவர்கள் அதை ரத்து செய்திருக்கிறார்கள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு செஞ்ச தியாகம். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்த பிறகு நாம் நடத்திய கழக பொதுக்குழுவில் நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற உச்சபட்ச மரியாதையை மாண்புமிகு அம்மா அவருக்கு நாம் தீர்மானமாக நிறைவேற்றினோம். ஆனால் அந்த விதியை கல்லஞ்சம் படைத்தவர்கள் கொஞ்சம் கூட இதயத்தில் ஈரமில்லாமல் இந்த இயக்கத்திற்காகவே தன்னுயிரை தந்த மாண்புமிகு அம்மா அவர்கள் கழக நிரந்தர பொதுச் செயலாளர் என்று நாமெல்லாம் ஒருமித்தகத்தோடு ஒருங்கிணைந்து எதிர்காலத்தில் நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் மட்டுமே இருக்க வேண்டும் என்ற தீர்மானமாக நிறைவேற்றினோம். அந்த விதியையும் ரத்து செய்துவிட்டு நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மா அவர்கள் என்று நாம் தீர்மானமாக கொண்டு வந்த தீர்மானத்தையே ரத்து செய்துவிட்டு இன்றைக்கு ஒருவர் பொதுச் செயலாளர் என்று பட்டம் சூட்டிக் கொண்டார்.
இந்த கூட்டத்தின் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாமாகவே முன்வந்து பொதுச் செயலாளர் என்ற பதவியை ராஜினாமா செய்யும் வரை எங்களுடைய தொண்டர்கள் உரிமையை காக்கின்ற இந்த போராட்டம், யுத்தம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தொண்டர்களும் வெகுந்தெழுந்து அந்த சட்ட விதியை புரட்சி தலைவர் மாற்றக்கூடாது என்று சட்ட விதியில் இருந்த எப்படி இவர்கள் மாற்றலாம் என்பதற்கு அனைத்து தொண்டர்களும் இன்றைக்கு கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். பொதுமக்களும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். திரு எடப்பாடி பழனிசாமி இந்த கழகத்தை ஆரம்பித்தாரா, வளர்த்தாரா, தியாகம் செய்தாரா? எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. முதலமைச்சராக திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி ஊர்ந்து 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 வந்து வாங்கினார் என்பதை நாடு மட்டுமல்ல, இந்திய திருநாடே இந்திய திருநாடே கூர்ந்து கவனித்தது. பதவியை கொடுத்த சின்னம்மா அவர்களையே தரக்குறைவான வார்த்தையில் நம்பிக்கை துரோகம், நம்பிக்கை துரோகம். முதல் தர்ம யுத்த காலத்தில் கழகம் இரண்டாக இருந்து ஒன்றுபட வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து கழகத்தை இணைத்தோம். ஆட்சிக்கு ஒரு சோதனை வருகின்ற பொழுது ஓபிஎஸ் ஆதரவு அவர்களுக்கு தேவையானது. ஓபிஎஸ் ஆதரவு தந்ததனால்தான் அந்த ஆட்சி அன்றைக்கு ஐந்து ஓட்டுல காப்பாற்றப்பட்டது. எதிர்த்து நான் வாக்களித்திருந்தால் ஆட்சியும் இல்லை, முதலமைச்சரும் இல்லை, அவர் கட்சியை கேள்விக்குறியான நிலை ஏற்பட்டிருக்கும். இவையெல்லாம் கொஞ்சம் கூட நன்றியில துளி அளவு கூட நன்றி இல்லாமல் தொண்டர்களால் உருவான இந்த இயக்கத்தை தான் மட்டுமே எல்லா பதவியும் கையில வச்சுக்கிறணும், நான் சொன்னதை மட்டுமே கேட்க வேண்டும், எதிர்த்து யாரும் பேசக்கூடாது, நல்ல பல கருத்துக்களை, தலைவர் கூறிய கருத்துக்களை, மாண்புமிகு அம்மா அவர்கள் கூறிய கருத்துக்களை, தலைவரும் மாண்புமிகு அம்மா இந்த கழகத்தை வழிநடத்திய விதத்தை, அவர்கள் நடந்து வந்த பாதை, கடந்த நம்ம எதிர்கொண்ட சவால்களும் எப்படியெல்லாம் கடந்து வந்தார்கள் என்பதெல்லாம் எடுத்து சொன்னால் அவருக்கு கோபம் வரும். நான் சொல்லுவதை கேளுங்கள் அப்படி என்று சொன்னால் தலைவரையும் புரட்சி தலைவரை புரட்சி தலைவியும் அவமரியாதை செய்கின்ற ஒரே ஆள் திரு எடப்பாடி பழனிசாமி தான்.
இதற்கெல்லாம் முடிவு கட்டி இதற்கெல்லாம் முடிவு கட்டி நம்முடைய இயக்கம் கழக தொண்டர்களின் உரிமையை மீட்கின்ற களமாக இன்றைக்கு இருக்கிறது. இங்கே கீழே உட்கார்ந்திருப்பவர்கள் நாளை இங்கே வந்து மேலே உட்கார வேண்டும். தலைமை கழகத்தினுடைய அத்தனை பொறுப்புகளில் அதைத்தானே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினார்கள். அதற்காக தானே கழகம் உருவாக்கப்பட்டது. மிட்டாதார்கள் மிராசுதார்கள் தான் பட்டம் பதவிகள் என்று நிலை கழகத்தில் இருக்கக்கூடாது என்று புரட்சி தலைவர் அவர்கள் மனதார எண்ணினார்கள். அவரை திமுகவிலிருந்து விலக்கும் போது அத்தனை திமுக மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமில்லாமல் அத்தனை எம்எல்ஏகளும் புரட்சி தலைவரை விலக்குவதற்கு கையெழுத்திட்டார்கள். அந்த நிலை கழகத்திற்கு என்றும் வரக்கூடாது என்றுதான் புரட்சி தலைவர் தீர்மானமாக கொண்டு வந்து அவருடைய மனதில் இதயத்தில் தோன்றிய தீர்மானம் கொண்டு இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம், தொண்டர்கள் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்படும் அந்த சட்ட விதியை மாற்றுவதற்கு எந்த கொம்பனாலும் முடியாது என்ற விதியை கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் அவங்க கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வந்தவர்கள் செய்கின்ற அவமரியாதை. நம்மை வளர்த்தவர்கள், நம்மை சட்டமன்ற நாடாளுமன்ற உருவாக்கியவர்கள், அமைச்சராக உருவாக்கியவர்கள், ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சராக வர முடியும் என்று இந்த கழகத்தை பக்குவமாக கொண்டு சென்றவர்கள், ஒரு தொண்டன் கூட கழகத்தின் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்று நம்மை எல்லாம் பக்குவமாக வளர்த்தவர்கள். அந்த வளர்த்தவர்களுக்கு, நம்மை ஆளாக்கியவர்களுக்கு துரோகம் செய்கின்ற நிலைதான் இப்பொழுது இருக்கிறது. இந்த நிலை நீடிக்கலாமா? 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 நீடிக்க கூடாது. அதற்காகத்தான் நாம் இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் கழக தொண்டர்களே, தொண்டர்களே, உங்களுடைய உரிமையை பறித்த நாசகார கும்பலுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம். சரி, அந்த போராட்டம் உணர்வுபூர்வமான போராட்டம். நாங்கள் கொங்கு மண்டலத்தில் சென்று எட்டு மாவட்டங்களில், வருவாய் மாவட்டங்களில் கூட்டங்கள் நடத்தி வந்து வந்திருக்கிறோம். இன்று நீங்கள் எவ்வாறு எந்த அளவுக்கு ஆதரவோடு உணர்வுபூர்வமாக உற்சாகமாக இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அதே போல கொங்கு மண்டலமே முழுவதும் நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்மளுக்கு ஆதரவு நிலையை எடுத்திருக்கிறார்கள் என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாகவே கொங்கு நாட்டில் இருப்பவர்கள் அனைவரும் கொங்கு நாட்டு தங்கங்களாகத்தான் மின்னிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி அந்த இடைச்செருகல் வந்துவிட்டது? சரி, அது இருக்கு. இப்ப நம்ம நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் உச்ச நீதிமன்றம் வரை சென்று சட்ட விதிக்கு போராடி கொண்டிருக்கிறோம். அதனுடைய இறுதி தீர்ப்பு ஜனவரி மாதம் இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அந்த அந்த வழக்கு வருகிறது. அந்த வழக்கு வருகின்ற காரணத்தினால் நாம் எந்த காலத்திலும் தனி கட்சி என்ற நிலை இல்லை. சில யூகங்கள் அடிப்படையில் சில பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள், பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த நிலை ஏற்கனவே நாம் அறிவித்து விட்டோம். சரி, நம்ம அமைப்பை கொண்டு செல்வதற்கு ஒரு குழு ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய கழகத்தினுடைய ஆலோசகர் அவர்கள் வழிகாட்டுதலையும் அவர் ஆலோசனையை கேட்டு தொண்டர்கள் உரிமை பாதுகாக்க பறிக்கப்பட்டிருக்கிறது, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வகுத்த விதி நசுக்கப்பட்டிருக்கிறது, மாண்புமிகு அம்மா அவர் அந்த விதியை காப்பாற்றியதெல்லாம் காற்றில் பறக்க விட்டு விட்டார்கள் என்பதனை மீண்டும் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு ஒரு குழு உருவாக்கப்பட வேண்டும் என்பதால் குழுவை உருவாக்கி நாம் இன்றைக்கு தமிழ்நாடு பூரா பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக மாவட்ட கழக செயலாளர்கள் நாம் தேர்வு செய்திருக்கிறோம். மாவட்ட கழகத்தினுடைய தமிழகத்தில் இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் அவர்களுக்கு இருக்கின்ற கீழே இருக்கின்ற நம்முடைய குழுவினுடைய உள்கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும் என்ற செய்தியும் அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஊரக உள்ளாட்சிக்கு கிளைக்கழகங்கள், கிளைக்கழகங்களுக்கு கீழே கிளைக்கழக நிர்வாகிகள், பேரூராட்சியில் பேரூராட்சியுடைய செயலாளர்கள், அவருக்கு கீழே நிர்வாகிகள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள், அந்த கிளைக்கழகங்களுடைய நிர்வாகிகள், நகராட்சி கழக செயலாளர்கள், அந்த நகராட்சியுடைய நிர்வாகிகள், இந்த நகராட்சியில் இருக்கின்ற கிளைக்கழகங்கள் வார்டுகளில் செயலாளர்கள், நிர்வாகிகள், மாநகராட்சிகளில் பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள், நிர்வாகிகள், இப்படி அனைத்து நிலைகளிலும் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவுடைய காலத்தில் இருந்த கழக அமைப்பு ரீதியாக இருந்த அத்துணை அமைப்புகளிலும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கு நாங்கள் செய்திருக்கிற செய்தி. இதையெல்லாம் நீங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள் கவனமாக எடுத்துக்கொண்டு மாவட்ட கழக செயலாளர் பாருங்க ஐயா, மாவட்ட கழக செயலாளர் நல்ல கவனமா கேட்டுங்க. இந்த செய்தியை நீங்க கவனமாக எடுத்துக்கொண்டு கழக அமைப்பு ரீதியில் என்னென்ன அமைப்புகளில் என்னென்ன நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் இருந்தார்களோ இன்னும் பதினைந்து தினங்கள் நீங்கள் அவர்களை தேர்வு செய்ய வேண்டும். நூற்றுக்கு நூறு முதலில் அனைத்து அமைப்புகளும் தேர்வு செய்து கொண்டு இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்களுக்கு ஐந்து பவுனில் தங்கச்செயின் பரிசளிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் இந்த பரிசை அறிவிக்கிறேன் என்று சொன்னால், உண்மையை சொல்லிடுறேன். மூணு மாவட்ட செயலாளர் கூட்டம் போட்டா கொடுத்திருக்காங்க, ஒரு அறுபது சதவீதம் கொடுத்திருக்காங்க. இன்னும் நாற்பது சதவீதம் கொடுக்கணும். இந்த அறுபதோடு பூர்த்தி செய்த நாற்பதையும் கொடுக்கின்ற மாவட்ட கழக செயலாளருக்கு இது மாதிரி ஒரு பெரிய சென்னையில கூட்டத்தை கூட்டி அவருக்கு தங்க செயின் அணிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பார்ப்போம் யாரும் அதுல பாப்போம் அதுல யாரு வெற்றி பெறுவார் என்பது. சரி, இது தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிற நாம் செய்கின்ற அம்மா அவர்கள் நமக்கு வகுத்து தந்த தேர்தல் கால பணிகள். இந்த தேர்தல் கால பணிகளில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒவ்வொரு பூத்துக்கும் அம்மா அவங்க இருபத்தி அஞ்சு பொறுப்பாளர்கள் பூத் ஏஜென்ட்டுகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். நாம் நூற்றுக்கு நூறு சதவீதம் அதை நிறைவேற்றியிருக்கிறோம். இப்பொழுதும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு வாக்குச்சாவடி அனைத்து வாக்குச்சாவடி தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து வாக்குச்சாவடிகளும் ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் முன்னூறிலிருந்து நானூறு வாக்குச்சாவடி இருக்கு. அத்தனை வாக்குச்சாவடிக்கும் ஒவ்வொரு வாக்கு வாக்குச்சாவடிக்கும் அந்த வாக்காளர் பட்டியலில் எந்த பகுதியில் இந்த வாக்காளர் பட்டியல் இடம்பெறுகின்றவர்கள், ஒரு வாக்காளர் பட்டியலிருந்து ஒரு பகுதி இன்னொரு பகுதிக்கு போகக்கூடாது, இன்னொரு இன்னொரு பகுதிக்கு போகக்கூடாது. அனைத்து வாக்காளர்கள் வாழுகின்ற வாக்குப்பட்டியலின்படி வாக்குச்சாவடி முகவர்கள், பூத் ஏஜென்ட்டுகள் பதின குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தஞ்சு வரை நியமிக்கப்பட வேண்டும் என்றும், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் இந்த பதினஞ்சு பேர் நிர்வாகிகளும் பொறுப்பாளர் நியமித்த பிறகு வாக்குச்சாவடி பூத் ஏஜென்ட் நியமித்த பிறகு தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக பூத் ஏஜென்டுடைய கூட்டத்தை நடத்துவார்கள் என்பதனையும் நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக முழுமையாக நூற்றுக்கு நூறு சதவீதம் பூத் ஏஜென்ட்கள் நியமிக்கப்பட வேண்டும் என்பதனை அடிப்படையில் இப்படி அனைத்து நிலைகளிலும் நம்முடைய உள்கட்டமைப்பு பணிகளை நிறைவு செய்கின்ற பொழுது நம்மை எதிர்த்து தேர்தலில் வெற்றி பெறுகின்ற சக்தி யாருக்குமே கிடையாது என்பதனை நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய தோழமை கட்சியாக கூட்டணி கட்சிகள் அமைக்கின்ற பொழுது நம்மை பார்த்து உங்களுடைய தொண்டர்கள் உரிமை மீட்கும் குழுவில் உள்கட்டமைப்பு வசதிகள் நீங்கள் நிறைவு செய்திருக்கா என்று கேட்கின்ற நிலை வருகின்ற பொழுது நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் அந்த பணிகளை முடித்து அவரிடம் சொல்லுகின்ற பொழுது அவர்கள் மாண்புமிகு தலைவர் காலத்தில் அம்மா காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே நீங்கள் உங்களுடைய பணிகளை நிறைவாக செய்திருக்கின்ற நம்பிக்கை நம் மீது அவர்களுக்கு வர வேண்டும் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கொங்கு மண்டலம் நம்மை தவிர வேறு யாருக்கும் இல்லை என்ற நிலை இங்கு உருவாகியிருக்கிறது. அதே போலவே அதே போலவே இன்றைக்கு சென்னை மண்டலமும் சென்னை மண்டலமும் நீங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய இங்கு கூட்டத்தை நிறைவு செய்திருக்கிறீர்கள். புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் காலத்தில் எப்படி சென்னை மாநகரம் எழுச்சியோடு இருந்ததோ அதே எழுச்சியோடு இன்றைக்கு உங்களை எல்லாம் பார்க்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு என் வாழ்நாளில் உருவாகியிருக்கிறது. அதற்காக உங்களுக்கு நான் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, அனைத்து தேர்தலிலும் நாம் பெறுகின்ற வெற்றிதான் ஐம்பது ஆண்டுகள் நம்மை உருவாக்கிய அந்த அன்பு தலைவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் என்பதை மட்டும் நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, குறுகிய கால அவகாசம் இருந்தாலும் இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒருங்கிணைந்து நடத்திய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் அவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து பணியாற்றிய நம்முடைய அருமை அண்ணன் ஜே சி டி பிரபாகரன் அவர்களுக்கும், வைத்திலிங்கம் அவர்களுக்கும், மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கும், கொள்கை பரப்பு செயலாளர்கள் அன்பிற்கினிய அருமை சகோதரர்கள் மருது அழகுராஜ் அவர்களுக்கும், புகழேந்தி அவர்களுக்கும், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அனைத்து நிலையில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள், இங்கு வருகை புரிந்து ஆதரவு வந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்து எல்லாரும் சொல்றேன். எல்லாரும் அனைவருக்கும் நன்றி கூறி விடுகிறேன். நன்றி, வணக்கம்.